குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கடக லக்கணம் அல்லது கடகராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பணம் வரும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ கடகம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் நான்காவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி கற்பனைக்கு காரகமான சந்திர பகவான் ஆவார். கடகராசிக்குள் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் 4 பாதங்களும், ஆயிலை நட்சத்திரம் 4 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் பாருங்க, நீர் ராசிங்கிறதுனால எதையும் சகித்து கொள்ளும், எதையும் பொறுத்து கொள்ளும் மனப்பாங்கு உடையவர்கள் கடகராசிக்காரர்கள். அதே போல கற்பனைவாதிகள் பாருங்க கடகராசிக்காரர்கள், பயண பிரியர்கள், சைவ பிரியர்கள், இதெல்லாம் பாருங்க கடகராசிக்காரர்கள். நாடாளும் வாக்கியம் உடையவர்கள், தியாக செம்மல்கள், தாய் சொல்லை தட்டாதவர்கள், புகழுக்கு ஆசைப்படக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். அதே போல கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஏதாவது ஒரு சாதனை செய்ய வேண்டும்ங்கிற எண்ணமுடையவர்களாக இருப்பார்கள். அதாவது எந்த தியாகத்தை செய்தாலும் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வரக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி சனிங்கிறதுனால வாழ்க்கை துணைவரால் மட்டும் கொஞ்சம் சிரமம் உடையவர்களை தவிர மற்ற எல்லா வகையிலுமே பாருங்கள் கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எந்த சிரமமும் இருக்காது. இந்த உலகத்தில் பிறந்து எல்லா சுகத்தையும் அனுபவிக்க பிறந்தவர்கள் கடகராசிக்காரர்கள். சரி, கடகராசிக்காரர்களுக்கு எப்போது பணம் வரும்? பாருங்க, பண வரவை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா 2ஆம் இடம் 11ஆம் இடம் தான். அப்போ 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பலமாக இருந்தாலே பாருங்க, அவர்கள் வந்து லக்னாதிபதியோட சம்மந்தப்பட்டிருந்தாலே பாருங்க அவர்கள் பணக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஜோதிடத்தில் பணபர ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 4 இடம் இருக்குது. அதாவது 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் பணபர ஸ்தானங்கள். அப்போ இந்த 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி இந்த 2, 5, 8, 11ஆம் இடத்தோட எப்போதாவது சம்மந்தப்பட்டால் பாருங்க, கோச்சாரத்திலையும் சரி அல்லது தசாபுத்திகள் நடைமுறை இருந்தாலும் பாருங்க, அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு கட்டாயம் பணம் வரும். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு 2ஆம் அதிபதி சூரியன் பிறப்பு காலத்தில் 2ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்க, இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். அதாவது பண வரவுக்கு ஒரு முக்கியமான காரக அமைப்பு 2ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறது. அதே போல் 2ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது, 5ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்தை பார்க்கறது. அதே போல் 2ஆம் அதிபதி 8ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தையே பார்க்கறது. அதே போல் 2ஆம் அதிபதி பாருங்க 11ஆம் இடத்துல இருக்கிறது. இதெல்லாம் பாருங்க பண வரவுக்கான கிரக அமைப்புகள். அப்போ 2ஆம் அதிபதி 2, 5, 8, 11 இருந்தால் அந்த சூரிய திசை நடைமுறையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கட்டாயம் பணம் வரும்.
அதே போல் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை ஐந்தாம் இடத்துல ஆட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை எட்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் சரி, அதே போல் 11ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 11ஆம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்தை பார்த்தாலும் அந்த செவ்வாய் திசை புத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும். அதே போல் எட்டாம் அதிபதி சனி பகவான் பிறப்பு காலத்தில் எட்டாம் இடத்துலேயே இருந்தாலும் சரி, இல்லை பிறப்பு காலத்தில் 11ஆம் இடத்துல இருந்தாலும், இரண்டாம் இடத்துல இருந்தாலும், இல்லை இரண்டாம் இடத்தை பார்த்தாலும், இல்லை ஐந்தாம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்தை பார்த்தாலும் பாருங்கள், உங்களுக்கு சனி பகவான் திசை புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும். அதே போல் லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்கள் உங்களுக்கு சுக்கிரன். இந்த லாபாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் எந்த வகையிலாவது உங்களுக்கு ரெண்டாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டிருக்காருன்னு வச்சுங்க. பிறப்பு காலத்தில் உங்களுக்கு சுக்கிரன் பிறக்கும்போது ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் பாருங்க. அந்த தசா புத்தி நடைமுறையில் வரும் பொழுது, திசை நடைமுறையில் வரணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அந்த சுக்கிர புத்தி நடைமுறையில் வரும்போது கூட உங்களுக்கு பாருங்க, எந்த திசையிலேயாவது உங்களுக்கு சுக்கிர புத்தி நடக்கும்போது கூட பாருங்க உங்களுக்கு அளவில்லாத பணப்புழக்கத்தை கொடுக்கும். அப்போ லாபாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ரெண்டாம் இடத்தோடு சம்மந்தப்படுவது, அல்லது ஐந்தாம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்தை பார்க்கறது, இல்லைன்னா அதே சுக்கிரன் எட்டாம் இடத்துல வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறது, மேலும் சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துல ஆட்சியாக இருந்து யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய குரு செவ்வாய் சேர்க்கை பார்வை பெறுவது, இதெல்லாம் பாருங்க அளவற்ற பணப்புழக்கத்தை கொடுக்கும். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு 2 குடைய சூரியன், 5 குடைய செவ்வாய், 8 குடைய பாருங்க சனி பகவான், 11 குடைய சுக்கிரன், இவர்கள் தான் பாருங்க உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் 2, 5, 8, 11 சம்மந்தப்படும் போது உங்களுக்கு அந்த தசாபுத்திகள் நடைமுறை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கட்டாயம் பணம் வருங்க. இதில் முக்கியமாக பாருங்க, ஐந்தாம் அதிபதிங்கிறது நம்முடைய மூத்தோர்களை சொல்லக்கூடியது, பூர்வ புண்ணியம். அப்போ நம்முடைய மூத்தோர்களுடைய உழைப்பு மிச்சம் இருந்தால் இந்த ஐந்தாம் இடத்தின் மூலம் பாருங்க உங்களுக்கு அளவற்ற பணம் வரும். ஐந்தாம் அதிபதி தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய முன்னோர்களுடைய உழைப்பு மிச்சம் இருந்தால் மட்டுமே அந்த ஐந்தாம் ஆதி தசா காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வருங்க. அதே போல் ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத பண வரவு, அதாவது உழைக்காமல் நமக்கு வரக்கூடிய பண வரவை சொல்லக்கூடியது எட்டாம் இடம். அந்த எட்டாம் அதிபதி பலமாக இருக்கிறாருன்னு வச்சுங்க, எந்த வகையிலாவது எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்திலேயே ஆட்சியாக இருந்து ஒன்பதாம் அதிபதி அல்லது ஐந்தாம் அதிபதி சம்பந்தப்பட்டிருப்பது பாருங்க உங்களுக்கு எட்டாம் ஆதி தசா புத்தி காலகட்டத்தில் அளவற்ற பணத்தை கொடுக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடம் வலுத்தவர்கள் பாருங்க வெளியூர் வெளிநாடு போய் நிறைய சம்பாதிப்பாங்க. இல்லைன்னா திடீர் பணவரவு கொடுக்கும். இல்லைன்னா உழைக்காமல் ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வரும். இப்படி பாருங்க உட்கார்ந்த இடத்துலேயே சம்பாதிக்கக்கூடியவங்க பாருங்க எட்டாம் ஆதி வலுத்தவர்கள். அப்போ எட்டாம் இடம் வலுப்பது பாருங்க எல்லா வகையிலுமே சிறப்பு, நீண்ட ஆயுளை கொடுக்கும். அதே போல் பாருங்க தொலைதூர பயணத்தின் மூலம் யோகத்தை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்போ சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, 11ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் பாருங்க அவர்கள் பணக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் லாபாதிபதிங்கிறவர் ரொம்ப முக்கியமானவருங்க. ஒரு லக்கணத்துக்கோ ராசிக்கோ லாபாதிபதி எந்த வகையிலாவது பலம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு லாபத்துக்கு குறைவு இருக்காது. அப்போ லாபாதிபதியே பாதகாதிபதியாக இருந்தாலும் பாருங்க, அவர் எந்த வகையிலாவது உங்களுக்கு பலம் பெற்றிருந்தால் கட்டாயம் அதிர்ஷ்டத்தை கொடுக்க தவற மாட்டார்கள். அப்போ சுக்கிரன் வந்து லாபஸ்தானத்திலே இருக்கிறாருன்னு வச்சுங்க. கடகலக்கணத்துக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு செவ்வாயினுடைய பார்வையிலேயோ இல்லை சேர்க்கையிலோ இருந்து அவர்களுடைய தசாபுத்திகள் நடைமுறையில் இருக்கும் பொழுது சுக்கிரனால அளவற்ற செல்வம் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த சூரியன், செவ்வாய், சனி, சுக்கிரன் இவர்கள் எல்லோரும் பாருங்க, உங்களுக்கு இந்த 4 பேருமே எப்போதுமே உங்களுக்கு பணத்தை கொடுக்க தவற மாட்டார்கள். அதே போல் சூரியன் வந்து ஜாதகத்தில் ரொம்ப பலமாக இருக்கிறது, 10ஆம் இடத்துல உச்சமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு 2ஆம் அதிபதி பலம் பெற்றிருந்தாலே போதும். 2ஆம் அதிபதி எந்த வகையிலாவது குரு பகவான் அல்லது யோகாதிபதியினுடைய செவ்வாயினுடைய சேர்க்கையில் இருப்பது பாருங்க அளவற்ற பணத்தை கொடுக்கும். கடக லக்கணம் கடகராசிக்காரர்களுக்கு சூரியன் பாருங்க குடும்பாதிபதி, மேலும் தனாதிபதி, வாக்காதிபதி. அப்போ இந்த சூரியன் பலம் பெற்றவர்கள் எல்லாமே பாருங்க நல்ல பேச்சாற்றல் உள்ளவர்கள், நல்ல குடும்பம் உடையவர்கள், நல்ல பணப்புழக்கம் உடையவர்கள், வாழ்க்கையில் செல்வாக்கு உடையவர்கள், வாழ்க்கையில் எல்லா வகையிலுமே சிறப்பு பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதிகாரத்துறையில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள், இது எல்லாமே சூரியன் பலம் பெற்றவர்கள். உங்களுக்கு சூரியன் 2ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, பிறப்பு காலத்தில் 5ஆம் இடத்துல பலமாக இருந்தாலும் சரி, 8ஆம் இடத்துல இருந்தாலும் 10ஆம் இடத்துல இருந்தாலும் 11ஆம் இடத்துல இருந்தாலும் சூரியனால் பாருங்கள் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கடகலக்கணம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 2க்குரிய சூரியன், 5க்குரிய செவ்வாய், 8க்குரிய சனி, 11க்குரிய சுக்கிரன் இவர்கள் இடமாறி இருந்தாலும் பரிவர்த்தனையில் இருந்தாலும் பாருங்கள் உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் கட்டாயம் பணம் வரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் திருவடி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.